வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். லங்கா சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் நெத்தலியின் விலை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் இந்தியன் பெரிய வெங்காயத்தின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் லங்கா சதோச ஊடாக ஒரு கிலோகிராம் கொண்டை கடலையை நானூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனை செய்ய உள்ளதாகவும் அதே நேரம் ஒரு கிலோ வெள்ளை சீனியின் விலையை இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்குரிய விண்ணப்பங்கள் அடுத்த வாரம் முதல் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை இடம்பெற உள்ளது. இந்த நிலையில் குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பொருளாதார நிலைமாற்று சட்டமூலம் மற்றும் அரச நிதிசார் முகாமைத்துவ சட்டமூலம் ஆகியன நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவினால் குறித்த இரண்டு சட்டமூலங்களும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சட்டமூலங்கள் முதலீட்டாளர்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்குவதற்கான பல ஏற்பாடுகளை கொண்டுள்ளதாக முன்னதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேகசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான பின்னணியை குறித்த இரண்டு சட்டங்களும் உருவாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்குள் வெடிபொருட்கள் இருக்கின்றன என்று தெரிவித்து அந்த பகுதிகளுக்கு செல்ல இராணுவத்தினரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்காவால் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வசாபிளான் மற்றும் பராரி ஆகிய கிராமங்களுக்கான ஜே இருநூற்றி நாற்பத்தி நான்கு, இருநூற்றி நாற்பத்தி ஐந்து, இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இருநூற்றி ஐம்பத்தி மூன்று, இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஆகிய கிராம சேவையார் பிரிவுகளில் இருந்து இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன என்று அறிவிக்கப்பட்டது. நில உரிமையாளர்களும் அழைக்கப்பட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இருந்த போதிலும் அந்த நிலங்களுக்கான பாதை விடுவிக்கப்படவில்லை. இராணுவ முட்கம்பி வேலிகளும் அகற்றப்படவில்லை. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட நிலங்களை உரிமையாளர்கள் இராணுவ சோதனை சாவடி ஊடாக ஐந்து கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக பயணித்தே பார்வையிட அனுமதிக்கப்பட்டன. இந்த விடயத்தை நிலங்களின் உரிமையாளர்கள் வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றன. இதனால் விடுவிக்கப்பட்ட நிலங்களுக்கு பாதை திறக்கப்பட்ட போதும் முட்கம்பி வேலிகள் அகற்றப்படாமலேயே காணப்பட்டன. முட்கம்பிகள் அகற்றப்படாதமை மற்றும் ஏதேனும் காரணத்தை கூறி விடுவிப்பு செய்ததாக கூறப்படும் நிலங்களை படையினர் மீள ஆக்கிரமிக்க கூடும் என்றும் அஞ்சுவதாக அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து அமெரிக்கா தூதுவரிடம் நிலங்களின் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்திருந்தனர். தற்பொழுது விடுவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலங்களில் ஐம்பத்தி ஐந்து ஆயிரம் சதுர அடி நிலங்களில் வெடிபொருட்கள் காணப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டு அந்த பகுதிகளுக்குள் நில உரிமையாளர்கள் பயணிப்பதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் தொல்புரம் மத்தியில் நேற்றிரவு வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இளைஞர்கள் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இருபத்தி ஐந்து வயதுடைய பானுயன் மற்றும் ஜனார்த்தனன் ஆகியோர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வாள்வெட்டை மேற்கொண்டவர் மல்லாகம் போலீஸ் சிறப்பு பிரிவைச் சேர்ந்த உத்தியோகத்தர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சம்பள உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வரும் யாழ் பல்கலைக்கழக ஜனநாயக ஊழியர் சங்கத்தினரால் பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயிலில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊழியரின் பொருளாதார நிலையை கருத்தில் கொள், எம் சி ஏ கொடுப்பனவை அதிகரி, கல்விசாரா ஊழியர்களை மாற்றான் விட்டு பிள்ளையாக்காதே போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளையும் காட்சிப்படுத்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக பெய்து வரும் பருவமழையால் டெங்கு நுளம்புகள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு எச்சரித்துள்ளது. இதுவரை இருபத்தி மூன்றாயிரம் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் சிறப்பு மருத்துவர் நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். தற்பொழுது கொழும்பு, கம்பக, களுத்துறை மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் டெங்கு நோய் வேகமாக பரவி வருவதுடனும் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மே இருபத்தி ஆறு முதல் தேசிய டெங்கு தடுப்பு வாரம் கடைபிடிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை அரசாங்கத்திற்கு உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்திருந்தாலும் நாங்கள் பன்னாட்டு ரீதியிலான விசாரணையையே எதிர்பார்க்கின்றோம். இம்முறை எமக்கான தீர்வை தருவார்கள் என நம்புகின்றோம் என வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் சங்க தலைவி ஜோ கனகரஞ்சினி தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மேற்கொண்டவாறு அவர் இதனை தெரிவித்துள்ளார். பன்னாட்டு மன்னிப்பு சபையின் செயலாளரை சந்தித்தது தொடர்பாக கருத்து தெரிவித்த அவர், இங்கே இனப்படுகொலைதான் நடந்தது என்பது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை பார்வையிட்ட பின்னர் தான் அவருக்கு புரிந்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த தமிழினமும் அடக்கு முறைகளுக்குள் தான் வாழ்ந்து வருகிறது. எமக்கான தீர்வு கிடைக்க வேண்டுமெனில் பன்னாட்டு சமூகம்தான் தீர்வை தர முன்வர வேண்டும். இலங்கை அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட பல்வேறு ஆணைக்குழுக்களை சந்தித்து தீர்வு எட்டப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இலங்கை அரசாங்கத்துடனோ அரச தலைவர்களோடோ பேசுவதற்கு தயாரில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றதாக கனேடிய பிரதமர் தெரிவித்துள்ளதனை முழுமையாக நிராகரிப்பதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை தொடர்பில் அண்மையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள கனேடிய பிரதமர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கான நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்காக எப்போதும் வாதிடுவோம் என தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான்கு இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கப்பட்டதாகவும் அவர் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கனடா இலங்கையின் மனித உரிமைகளில் வலுவான பாதுகாவலராக உள்ளது. நிலையான சமாதானத்தை கட்டியெழுப்புவதற்கான அத்தியாவசிய மதிப்புகளான மத சுதந்திரம், நம்பிக்கை மற்றும் பன்மைத்துவம் என்பவற்றிற்கு மதிப்பளிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்தும் வலியுறுத்துவதாக கனேடிய பிரதமர் தமது அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்து அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சு கனேடிய பிரதமரின் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளது. கனேடிய பிரதமரின் அறிக்கையை tamil மக்கள் வரவேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். சிங்கப்பூரில் பரவி வரும் புதிய வகை கொரோனா இந்தியாவின் சில பகுதிகளில் பரவ ஆரம்பித்துள்ளதாக இந்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்திய சுகாதாரத்துறை விடுத்துள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது முன்னூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு இந்த புதிய வகை கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த தொற்று பரவலினால் அச்சமோ பதற்றமோ கொள்ள தேவையில்லை எனவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்வது சிறந்தது என்றும் இந்திய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. அத்துடன் பொது இடங்களுக்கு முகக்கவசம் அணிந்து செல்லுமாறு இந்திய சுகாதாரத்துறை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லண்டனிலிருந்து சிங்கப்பூருக்கு சென்றபோது நடுவானில் விமானம் பயங்கரமாக குலுங்கியதில் பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இருநூற்றி பதினோரு பயணிகளுடன் புறப்பட்ட சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் எழுநூற்றி எழுபத்தி ஏழு முன்னூறு இஆர் ரக விமானம் முப்பத்தி ஏழாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக பயங்கரமாக குலுங்கியது. அந்த மூன்று நிமிடங்களில் முப்பத்தி ஓராயிரம் அடி உயரத்திற்கு இறக்கப்பட்ட விமானம் அரை மணி நேரத்தில் பேங்காக் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்த அமளியில் பிரிட்டனை சேர்ந்த எழுபத்தி மூன்று வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவரது மரணத்திற்கு மாரடைப்பு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. காயமடைந்த சுமார் முப்பது பேர் தயார் நிலையில் இருந்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலம் மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசியலமைப்பு சட்டம் பற்றி இப்போதே பேசி வரும் காங்கிரஸ் தான் நாடு முழுவதிலும் அவசர நிலையை பிரகடனப்படுத்தி அரசியல் சட்டத்தை முடக்கி வைத்ததாக பிரதமர் மோடி கூறினார். உத்தரப்பிரதேசத்தின் பஸ்தியில் பிரச்சார கூட்டத்தில் கருத்து தெரிவித்த பிரதமர், பாகிஸ்தான் பொருளாதார நெருக்கடியில் சீர்குலைந்திருக்கும் சூழலில் அந்த நாட்டின் அணுகுண்டு இருக்கிறது என்று கூறி காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி மக்களை அச்சுறுத்தி வருவதாக தெரிவித்தார். ராகுல் மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவர்கள் பகல் கனவு கண்டு வருவதாகவும் அவர்களை ஜூன் நான்காம் தேதி அன்று மக்கள் உறக்கத்திலிருந்து எழுப்புவார்கள் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். ஆட்ட நிர்ணய சதியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் லங்கா பிரீமியர் லீக் அணி ஒன்றின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானியா குடியுரிமை கொண்டுள்ள பங்களாதேஷ் நாட்டவரான அவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விளையாட்டு தொடர்பான குற்றங்களை தடுப்பதற்கான விசேட விசாரணை பிரிவினரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியன் பிரீமியர் லீக் இருபதற்கு இருபது தொடரின் நேற்றைய வெளியேற்றல் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் ராஜஸ்தான் ராயல் ஆகிய அணிகள் மோத உள்ளன. குறித்த போட்டி அகமதாபாத்தில் நேற்று ஏழு முப்பதற்கு ஆரம்பமானது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றிற்கு தெரிவாகும் நிலையில் தோல்வியடையும் அணி குறித்த தொடரிலிருந்து வெளியேறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இறுதியாக விளையாடி நான்கு போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ள நிலையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தொடர் தோல்வியை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர் நிரப்பப்படுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.